மீனா, நேற்று நீ நல்லா தூங்குனியா?
தூங்குனங்க்கா. நீ நல்லா தூங்குனியா?
நான் நல்லா தூங்கினேன். சரி வா சாப்பிடலாம். பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கு. சாப்பிட்டு முடிச்சதும் ஊரை சுற்றி பார்க்கலாம்.
இல்லைக்கா, எனக்கு லேசாக தலை வலிக்குது. நீ வேணா போயிட்டு வா.
என்னம்மா இவ எப்படி சொல்கிறா? மீனா, உங்கள் அக்கா கூட வெளியில் போயிட்டு வாயம்மா.
இல்லை அத்தை, நான் எங்கேயும் வெளியிலலாம் போகல. நான் கொஞ்சம் தூங்கி எழுந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெரியம்மா, நான் வரேன், என்னை கூட்டிகிட்டு போங்க. நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போய் சுற்றி பார்க்கலாம். சரி போகலாம். Thank you பெரியம்மா.
அம்முலு, பெரியம்மாவை தொல்லை பண்ணக்கூடாது சரியா?
சரிம்மா. பெரியம்மா கூடயே தான் இருக்கணும், எங்கேயும் தனியாக போகக்கூடாது சரியா? சரி பாட்டி. அத்தை வா. பிந்து, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க? நான் ஃபோன் போட்டால் நிர்மல் எடுக்க மாட்றான். அந்த அனு தான் மாமா கூட இருக்காளே, அவர் எப்படி நம்மக்கிட்ட பேசுவார்? எனக்கு என்னமோ அந்த அனு தான் மாமாவை நம்மக்கிட்ட பேச விடாமல் தடுக்கிறாளோன்னு சந்தேகமாக இருக்காத்த. எனக்கும் அதே சந்தேகம்தான் பிந்து. என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க வர்றதுக்கு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகும். அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க ரெண்டு பேரையும் சீக்கிரமாகவே வர வச்சிடலாம். எப்படி? கொஞ்ச நாள் போகட்டும், நானே சொல்கிறேன். என் பிந்துனா பிந்து தான். நீங்கள் சந்தோஷமாக இருங்க அத்தை, அதுவே எனக்கு போதும்.
நிர்மல், எங்கே கிளம்புறீங்க? அண்ணியோட அப்பாவை பற்றி விசாரிக்க போகிறேன். அசோக், நீங்களும் என் கூட வரீங்களா? கண்டிப்பாக வரேன். அனு, மீனா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அப்படியே ஊரை சுற்றி பாருங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
சரி, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஆறு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும்.
அதே தான் உங்கள் ரெண்டு பேருக்கும். நீங்களும் நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடணும், சரியா? சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
அப்போது நானும் கிளம்புறேன்.
போயிட்டு வாக்கா. இந்த சுமதி எதுக்காக ஊரை விட்டு போனா? ஃபோன் போட்டால் லைன் போக மாட்டேங்குது. சுமதிக்கு அப்படி என்ன கஷ்டம்? நான் ஆறு மாதம் முன்னாடி கூட அவகிட்ட பேசினேனே, ஆனால் அவள் என்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லலையே. அன்னைக்கு பேசும்போது கூட நேரம் இருந்தால் ஊருக்கு வான்னு தானே சொன்னா. அப்போது இந்த ஊர்க்காரர் போய் சொல்கிறாரா? இல்லை இங்கே என்ன நடக்குது? சுமதி ரொம்ப நல்லவ, அவளை பற்றி யார்கிட்ட கேட்குறது? ஒன்றும் புரியலையே.
பெரியம்மா, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் தான் முழு. இன்னைக்கு ரொம்ப நேரம் நம்ம ஊரை சுற்றி பார்த்துட்டோம். வீட்டுக்கு போகலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து போகலாம் பெரியம்மா. நேரம் ஆயிடுச்சுன்னா வீட்டில் நம்மளை தேடுவாங்கம்மா.
பெரியம்மா என்னாச்சு? என்ன பேசிக்கிட்டே இருந்தீங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க? ஐயோ பெரியம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? ஆ, அந்த பக்கம் கிணறு இருக்கு, தண்ணி எடுத்துகிட்டு வரலாம். தண்ணியை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியலையே. அம்முலு, இங்கே என்ன பண்ணுற? பெரியம்மா நீங்கள் அங்கே மயங்கிருந்தீங்க, உங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரதான் நான் இங்கே வந்தேன். அதுக்குள்ளே உங்களுக்கு சரியாயிடுச்சா? அதெல்லாம் சரியாயிடுச்சு, வா நம்ம காட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வேண்டாம் பெரியம்மா, காலெல்லாம் வலிக்குது, அப்புறம் போகலாம், இப்போ வீட்டுக்கு போகலாம். பெரியம்மா சொன்னால் கேட்க மாட்டியா? இல்லை பெரியம்மா, அது வந்து போகலான்னு சொன்னேன், வா என் கூட. ஏன் பெரியம்மா இதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது.
யார் இந்த பொண்ணு இங்க மயங்கி விழுந்திருக்கு? எம்மாடி எழுந்துருமா, எழுந்துரு.
என்னாச்சு எனக்கு? ஆமாம், அமுலு எங்க?
யாருமா அமுலு?
என் தங்கச்சி பொண்ணுங்க, அவ எங்கே போனான்னு தெரியலையே. இப்போ நான் என் தங்கச்சிக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
குழந்தைய போய் தேடுமா, நாங்களும் தேடுறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும், சீக்கிரம் அதுக்குள்ளே குழந்தை கிடைக்கணும்.
அத்தை, வெளியில் போனவங்க எப்போ வருவாங்க?
வந்துடுவாங்கம்மா, அவங்களுக்காக தான் நானும் ஜன்னலையே பார்த்துட்டு இருக்கேன்.
மணி அஞ்சாக போகுது அத்தை. அவங்க ஜாலியாக ஊரை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நானும் அவங்க கூட போயிருக்கலாம்.
விடுமா, நாளைக்கு போய்க்கலாம் சரியா? கவலைப்படாத, இப்போ எல்லாரும் வந்துடுவாங்க பாரு. பெரியம்மா, இந்த காடை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகலாம், அதுக்கு முன்னாடி நீ இந்த இடத்தெல்லாம் பார்க்கணும். வா, நான் உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு அந்த இடத்த பார்க்க இஷ்டம் இல்லை. அமுலு, அந்த இடத்துக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போனால் நீ அங்கே நிறைய பொம்மைங்களெல்லாம் பார்க்கலாம். அதில் உனக்கு பிடிச்ச பொம்மையை நீ எடுத்துக்கலாம். எனக்கு ஏற்கனவே நிறைய பொம்மை எங்கள் அம்மாவும் அப்பாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் பெரியம்மா. அமுலு, நீ அங்கே வந்து பாரு, அந்த மரத்தில் நிறைய பொம்மைங்களை ஆணியில் அடித்து வச்சுருப்பாங்க. அதில் நான் சொல்கிற பொம்மையை நீ எடுக்கணும், அவ்வளவுதான், வேறு எதுவும் வேணாம். அதை நீங்களே எடுக்க வேண்டியது தானே, என்ன ஏன் எடுக்க சொல்கிறீங்க? நான் சின்ன பொண்ணு இல்லை. என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுகிற? நீ என் பெரியம்மா இல்லை, நீ யாரோ, நான் முதல்ல போகிறேன். நீ எங்கே போவ? உனக்கு வழி தெரியாது. நில்லு, நான் உனக்கு வழி சொல்கிறேன்.
யார் நீ?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? வா என் கூட. நான் உன்னை இந்த காட்டை விட்டு வெளியே அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் யாருன்னா தெரிஞ்சவங்க வருவாங்க, அவங்க கூட நீ வீட்டுக்கு போயிடு. சீக்கிரம் என் கூட வா.
வா போகலாம். எப்படின்னா நான் வீட்டுக்கு போயிடணும்.
அதெல்லாம் நீ போயிடுவ, வா.